பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த இடம் பார்க்க நல்லா இருக்க அழகா இருக்குதா ஜப்பான் தேசத்துல நாகசாகி அப்படின்ற ஒரு பட்டணம் அந்த பட்டணத்துல இருந்து கொண்டுதான் உங்களோடு நான் பேசுகிறேன் எங்கே கேட்ட மாதிரி தெரியுத அப்படின்னு நினைக்கிறீங்களா ஹிரசிமா நாகசாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இரண்டாவது மகா உலக யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது ஜப்பான் தேசத்துல ரெண்டு பட்டணத்துல அணு கொண்டு போட்டாங்கல்ல எவ்வளவோ மக்கள் மறிச்சு போனாங்களே பெரிய பாதிப்பை கொண்டுதான் உங்களோடு அழகா இருக்குது செழிப்பா இருக்குது மக்கள் ரொம்ப மகிழ்ச்சி ஆசிர்வாதமா இருக்கிறதை பார்க்க முடிகிறது சரி இந்த நாள்ல ஆண்டோருக்கு என்ன செய்தி வைத்திருக்கிறான்னு கேக்குறீங்களா நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்றார் என் மகனே மகளே நீ நம்பிக்கொண்டிருக்கிறல்ல அது தாமதிக்குதே நடக்குமா நடக்காதா என்னாகுமோன்னு கலங்கி கொண்டிருக்கிறல்ல நிச்சயமாக முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது நீ நம்பிக்கொண்டிருக்கிற ஆண்டவர் எனக்கு இதை செய்வார் என் பிள்ளைகளுக்கு இதை செய்வார் எனக்கு இந்த காரியத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வார் நீ நம்பிக்கொண்டிருக்கிறல்ல அந்த நம்பிக்கை விட்டுறாத உன் நம்பிக்கை வீண் போகாது நிச்சயமாய் முடிவு உண்டு என்ற ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார் எங்கே நடக்க போகுதுன்னு மனசு வந்து போயிருக்கிறீங்களா இன்றைக்கு உங்களை பலப்படுத்துகிறார் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார் உங்களுடைய நம்பிக்கையின்படியே ஒரு அற்புதத்தை செய்து உங்களை மகிழ பண்ண போகிறார் நான் நம்பின காரிய கத்தரால் எனக்கு வந்தது சொல்லி மகிழ்ச்சியோடு ஆண்டவரை துதிக்க போறீங்க இந்த நம்பிக்கையின்படி நம்மை ஆசீர்வதிக்கத்தான் அவர் செலுகளை தன்னையே பலியாய் கொடுத்து நமக்காக தன் அர்ப்பணித்துக் கொண்டார் அப்படி நேசிக்கிற ஆண்டவர் நீங்கள் அற்புத சேம விட்டுருவாரா நீங்க வெட்கப்பட்டு போக விடுவாரா என் ஜனம் வெட்கப்பட்டு போதிலு சொல்லி இருக்கிறார்ல ஆமா நான் நம்பி இருக்கிறேன் கத்தர் செய்வார் என் நம்பிக்கை வீண் போகாது நிச்சயமா முடிவு உண்டு விசுவாசத்தோடு சொல் ஆண்டவரே நான் நம்பி இருக்கிற காரியத்துல நீர் நிச்சயமாய் நல்ல முடிவை தருவீர் நான் விடுக்கப்பட்டு போக மாட்டேன் நான் விசுவாசிக்கிறேன் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன் சொல்லுங்க அற்புதத்தை காண்பீங்க சொல்றீங்களா ஆண்டவரே என் நம்பிக்கை வீண் போகாது நிச்சயமாய் முடிவு உண்டு நான் அதை விசுவாசிக்கிறேன் உம்முடைய வாக்கு எனக்குரியது அதன்படி நான் நம்பியிருக்கிற இருக்கிற காரியத்தில் அற்புதம் செய்து ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே ஆமேன் ஆமேன்